அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு செவ்வாயும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் அப்படிங்கிற தலைப்புல பேசலாம். எந்த லக்னமாக இருக்கட்டும், லக்னத்திலிருந்து செவ்வாயும் சுக்கிரனும் எந்த பாவங்களில் இருக்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும். ஏன் பார்க்கணும் அப்படின்னா, செவ்வாயும் சுக்கிரனும் சமந்தான், பகை கிடையாது. இப்போ செவ்வாய் சுக்கிரன் இருவரும் இணைந்து லக்னத்தில் இருந்தால் ஜாதகருடைய சிந்தனைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவசரமாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். ரெண்டாம் இடத்துல செவ்வாயும் சுக்கிரனும் இருந்தா ஜாதகருடைய பேச்சு எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, சில சமயம் ஹார்ஸாகவும் இருக்கும், சில சமயம் கூலாகவும் இருக்கும். மூணாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருந்தா ஜாதகர் அதிவேகமாக பிரயாணம் பண்ணுவதை விரும்புவார். சுக்கிரன்கிறது வாகனம், செவ்வாங்கிறது வேகம். அப்போ மூணாம் இடங்கிறது இடப்பெயர்ச்சி. இடப்பெயர்ச்சி பண்றப்போ வண்டி வாகனங்கள்ல அதிகமாக வேகமாக போகணும்னு விரும்புவார். நாலாம் இடத்துல செவ்வாயும் சுக்கிரன் இருந்தா சுகஸ்தானங்களை நன்றாக அனுபவிக்கக்கூடிய அமைப்பு ஜாதகருக்கு இருக்கு. ஐந்தாம் இடத்துல செவ்வாயும் சுக்கிரனும் இருந்தா இந்த ஜாதகருடைய அறிவுத்திறன் எப்படி இருக்கும்னா, யாருமே திங்க் பண்ணாத அளவுக்கு லேட்டரலாகவும் திங்க் பண்ணும், அதே சமயத்துல அழகாகவும் திங்க் பண்ணும். ஆறாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் இருந்தா ஜாதகருக்கு வேலை செய்யற இடத்துல மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். ஏழாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் இருந்தா வரக்கூடிய வாழ்க்கை துணை ஜாதகருக்கு ஈக்குவலா இருப்பார். எட்டாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் இருந்தா எதிர்பாராத தனவரவுகள் ஜாதகருக்கு அதிகமாக கிடைக்கும். ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் இருந்தா உயர்கல்வியில மிகப்பெரிய ரேங்க் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. 10ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் இருந்தா எந்த தொழில் பண்ணாலும் அதுல டாமினேட் பண்ணக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி உண்டு. 11ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் இருந்தா ஜாதகருடைய எண்ண ஓட்டங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் என்ன நினைக்கிறாரோ அந்த அத்தனை விஷயங்களும் கிடைக்கும். 12ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் இருந்தா ஜாதகர் உல்லாசத்துக்குன்னே பிறந்தவர். சிற்றின்ப விஷயங்களில் மிகப்பெரிய நாட்டம் உண்டு. அயன சயன போகத்தில் எந்த விதமான குறைபாடுகளும் இருக்காது. இவை எல்லாமே முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். அப்போ ஒரு ஜாதகத்துல இரண்டு கிரகங்கள் எந்த பாவத்துல இருக்கு, எந்த கிரகம் பார்க்குது, எந்த கிரகம் சேருது, இதை பொறுத்து நம்ம பலன்களை மாற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ பொதுவாக நம்ம சொன்னது இந்த பாவங்கள்ல செவ்வாயும் சுக்கிரன் இருந்தா என்ன நடக்கும் அப்படிங்கிறது பொதுவான தகவல் தான். ஒவ்வொருத்தருடைய கிரக அமைப்பை பொறுத்து, ஜாதக அமைப்பை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற விஷயத்தை நாம மறக்கக்கூடாது. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இரண்டு கிரக சேர்க்கையில இரண்டு கிரக சேர்க்கையும் பகையா இருந்தா அதோடைய காரத்துவங்கள் கிடைப்பதில் தடைபடும். நட்பா இருந்தா தங்குதடை இல்லாமல் அந்த விஷயங்கள் கிடைக்கும். சமமா இருந்தா எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் கிடைக்கும். செவ்வாயும் சுக்கிரனும் சமகிரகம். எனவே ஜாதகருக்கு எந்த பாவத்தில் இந்த இணைவு இருக்கிறதோ அந்த பாவம் சம்பந்தப்பட்ட காரத்துவங்கள் தங்குதலை தடை இல்லாமல் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த பதிவின் மூலம் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சிறிய தகவல். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவலே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை விஷயத்தை நாம் மறந்துவிடக் கூடாது. மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.